சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதர கிட்டதுக்கு தாம், நாதர கிட்டதுக்கு தாம், தின்னாதர கிட்டதுக்கு தாதர கிட்டது, நாதர கிட்டதுக்கு தாம், நாதர கிட்டதுக்கு தாம், நாதர கிட்டதுக்கு தாம், தின்னாதர கிட்டதுக்கு தாதர கிட்டது, தயதர கிட்டதுக்கு தயதர கிட்டதுக்கு தாதர கிட்டதுக்கு தாதர கிட்டதுக்கு தாதர கிட்டதுக்கு தாதர கிட்டதுக்கு தாதர கிட்டதுக்கு தாதர கிட்டது, தயதர கிட்டதுக்கு தயதர கிட்டதுக்கு தாதர கிட்டதுக்கு தாதர கிட்டதுக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்கு உயிரான ரசிகர்களே, நேயர்களே, நான் தான் உங்கள் Atlanta Ganesh வந்து விட்டேன். அடுத்த புது கதையோடு வந்து விட்டேன். ஓகேயா? ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாமா, இல்லைன்னா ஷார்ட் அண்ட் சாரோ ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாமாங்கிறது கேள்விக்குறி. இந்த கதை புது கதை, பார்த்திபனின் பழி வாங்கும் படலம். இதுதான் டைட்டில். நல்லா கேட்டுங்க. பார்த்திபனின் பழி வாங்கும் படலம், இந்த டைட்டில் தான் இந்த கதை. ஓகேயா? அதாவது பார்த்திபன்கிற ஒரு நல்ல ஒரு வளர்ந்த இளைஞன், அவனோட கதை. அதாவது இப்போ இந்தியாவில் தேர்தல் நேரம், ஓட்டுக்காக அலா பறக்கிறாங்க அத்தனை கட்சிகளும். மக்கள் கையில் காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது ஓட்டை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. பாவம், ஓட்டை விழுந்துருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. அதனால தேர்தல் நேரங்கிறதுனால மனசுல பலவிதமான தேர்தலை பற்றி கதைகள்லாம் உருவாகுது. பார்த்திபன்கிற இளைஞன் அவன் அரசியல நுழைய ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் முன்னுக்கு வர முடியாமல் தவித்து கஷ்டப்பட்டவன் அமெரிக்காவில் வந்து செட்டில் ஆகிற கதை. ஓகேயா? Very good man Parthiban. வெறி வெறி பிடித்து அலைகிறான் பழி வாங்க வேண்டும் என்று. அவன் அரசியலில் முன்னுக்கு வர விடாத பலர் அவன் மனசுல பளிச்சு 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 பளிச்சுன்னு வராங்க. எப்படியெல்லாம் சதி பண்றான், சதி பண்ணினானுங்க. அதே நேரத்தில் ஒரு நண்டு மேலே தப்பிச்சு போக ஏறுற போது கீழே இருக்கிற நண்டு அதை காலை பிடிச்சி இழுத்து மறுபடியும் கீழே தள்ளுன்னு சொல்கிற கதைப்படி இவன் step by step step by step அரசியலில் வரும்போது அவனை ஏறி பெரிய லெவலுக்கு வரவிடாமல் பண்ண பல பேர் மனசில் பளிச்சு பளிச்சுன்னு வந்தது. அதெல்லாம் நினச்சி நினச்சி நைட்டெல்லாம் அவனுக்கு தூக்கம் வராது. ஏன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினெட்டு வருஷத்தை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இதையே நினச்சி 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 அவன் அரசியல் அரசியல் அரசியல்னு தன்னுடைய திறமைகள்லாம் வளர்த்துக்கிட்டு சில சமயம் யோசிப்போம், ஐயோ கொஞ்சம் அவசரப்பட்டோமோ, நாம் இன்னும் ஒரு பத்து வருஷம் உழைத்திருந்தால் பெரிய லெவலுக்கு வந்திருக்கலாமோன்னு. அப்புறம் அட போயா பட்டது போதும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ நல்ல லைஃப் இருக்குது, அங்கே காசுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம், கட்சியிலேருந்து பத்து பைசா பணம் தர மாட்டானுங்க, அவங்க கொடுக்குற பணத்துலேருந்து தான் பல பேர் திருடுவானுங்க. ஆனால் இவனுக்கு அந்த திருடி கிருடி பிழைக்கிற இது பிடிக்காதனால ஏதோ குடும்பம் கொஞ்சம் சொத்து வசதி இது இருந்தது, இவனுக்குன்னு கொஞ்சம் ஏதோ பணம் கணம் வந்ததுன்னா அதுலேருந்து தான் செலவழித்து சிக்கனமாக இருந்தானே தவிர கட்சி பணத்துலேருந்து திருடுறது வைக்கிறது, கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஒரு முந்நூறு பேரை கொண்டு வா இவ்வளவுன்னு சொல்லி அதில் கமிஷன் அடிக்கிறது, அதெல்லாம் பார்த்திபன் செய்யவே மாட்டான். Because ரொம்ப க்ளீன் மேன், நல்லவன் அண்ட் நல்லபடியாக அரசியலில் எல்லாம் செய்யணுங்கிற ஆசை. அதனாலேயே அவனுக்கு ஒரு சின்ன சர்க்கிளில் ரொம்ப நம்பிக்கை வச்சாங்க இவன் பேரில். பட் சின்ன சர்க்கிள் போதாதே, கோடிக்கணக்கில் இருக்கிற நாட்டில் சின்ன இதில் எப்படி போதும். ஆனால் ஒன்று, எல்லாம் கஷ்டப்பட்டு அதை பட்டு இதை பட்டு எல்லாம் பண்ணி கிண்ணி கடைசியில் வேணான்னு அமெரிக்காவுக்கு வரும்போது குடும்பத்துலேயும் பயங்கர சண்டை, மண்டை உடையுது. அண்டு விட்டா போதும்னு அமெரிக்கா வரான். இங்கே வந்து அட்லாண்டாவில் இறங்குறான். டூரிஸ்டாக தான் வரான். வந்து கட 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 கடன்னு வேலைகளே பார்க்குறான். ஏன்னா because ஆள் பஞ்சம் இருக்கிற போது ஆள் கிடைச்சா போதும்னு பல பேர் என்னென்னவோ வழியை சொல்லி கொடுத்து வேலைகள் எல்லாம் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்குது. அண்ட் மாட்டிக்கிட்டால் தான் வம்பு. பட் அதுக்குள்ளே ஒரு மூணு நாலு மாதத்தில் கையில் நல்ல பணம் சேர்ந்த உடனே ஒரு வக்கீலை பார்த்து இதை பண்ணி ஒர்க் பர்மிட் பெர்மிட்லாம் வாங்கிடுறான். இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்தில் லீகல் ஆயிடலாம். இல்லைன்னா ஒரு அமெரிக்கன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா ஹாப்பியாக அமெரிக்கன் சிட்டிசனே ஆயிடலாம். அந்த பொண்ணுக்கு கணவனாக பணிபுரியலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் கான்ட்ராக்ட் மேரேஜுங்கிற மாதிரியும் பெரிய பிஸ்னஸ் ஒன்று நடந்துக்கிட்டு கிடக்கு. அதில் பத்தாயிரமோ பதினாயிரமோ ஃபீஸ் மாதிரி கொடுத்தா ரெண்டு வருஷம் அவனே ஒரு பெண்டாட்டி இருக்கா மாதிரி செட்டப் பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணுவானுங்க. இல்லைன்னா கவர்மெண்ட்லேயே ஸ்கீம் வரும், இல்லீகலாக இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் உங்கள் இதை ரெகுலரைஸ் பண்ணீங்க வீசாவான்னு அதில் பூந்து பண்ணலான்னு ஏதோ பண்ணிங்கன்னு வாழ்க்கையில் ஒரு மூணு நாலு வருஷத்தில் அமெரிக்காவில் ஸ்டேட்டஸோடு இருக்க ஆரம்பித்து விட்டான். அதாவது ஸ்டேட்டஸ்னால் பச்சை அட்டை, பச்சை அட்டை கிடைத்து விட்டால் அதுக்கப்புறம் within four five years citizen ஆயிடலாமே, அப்புறம் அவன் எதுக்கும் ஒரி பண்ண வேணாம். அப்படியாக படிப்படியாக படிப்படியாக வாழ்க்கையில் நல்லா வர, அதே நேரத்தில் இவன் உழைச்சி கிழைச்சி கஷ்டப்பட்டவங்கெல்லாம் பண்ணிட்டு இருந்த அந்த கட்சி இவன் முன்னுக்கு வர முடியலையே தவிர கட்சி ஓகன்னு வந்துட்டானுங்க.
பொய் புழுகு அது இது எல்லாத்தையும் அடிச்சு விட்டு அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு எல்லாம் சொல்லி கிள்ளி அப்படி இப்படி எல்லாம் பண்ணி ஆட்சிக்கே வந்துட்டானுங்க. அதாவது சென்டரில் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ஒரே குஷி. அவனுக்கு தெரிஞ்சவங்க அத்தனை பேர் பெரிய லெவலில் அங்கே இருக்காங்க, வைக்கிறாங்க, போகிறாங்க. ஒன்று ரெண்டு பேர்கிட்ட கான்டாக்டில் இருக்கான் இவன். அவங்கெல்லாம் டேய் மடையா, அது மாதிரி அமெரிக்காவில் போய் என்னடா பண்ணுற நீ, இங்கே எங்களுக்கு பவர் வந்தாச்சுடா, நாங்கெல்லாம் பாரு என்ன பொசிஷனில் இருக்கோம், அதான் இருக்கோம் அது இருக்கோம், நீ வேணா வான்னெல்லாம் சொல்ல இவனுக்கு மனசு கேட்கல. அட போயா, ரொம்ப நல்ல கட்சி, நல்லபடி மக்களுக்கு எல்லாம் பண்ணணும்னு நினச்சது போக உங்களால் நல்லது நிச்சயமாக நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு தெரிஞ்சுது. அந்த வெறுப்பு தான் எனக்கு பாதி. நான் முன்னுக்கு வரேன் வரலைங்கிறது கூட செகண்டரி. நான் அதெல்லாம் அரசியல் சாதாரணமாப்பா அப்படின்னு கவுண்டமணி சொல்கிற மாதிரி அவங்க சொல்ல, நோ that's not right அப்படின்னு இவன் சொல்ல. எனிவே அது ஒரு தனி கதை. இப்போ அந்த கட்சி சந்தோஷமாக ஆட்சியை நடத்துது வைக்கிறது போகுது. நாங்கள் தான் பெஸ்ட்டு, நாங்கள் தான் பெஸ்ட்டு, நாங்கள் தான் நல்லவங்க, நாங்கள் தான் நல்லவங்க, மற்றவங்க எல்லாரும் கெட்டவங்க, எங்கள் கட்சிக்காரங்க மட்டும்தான் நல்லவங்கன்னு சொல்லிட்டு எல்லா கெட்டவங்களும் ஒன்று கூடி கும்மி அடித்து விளையாடுறாங்கோ. அந்த மாதிரி அவங்க மற்றவங்க சொல்லாட்டாலும் தானே தன்னை பற்றி நான் தான் நல்லவன் நான் தான் நல்லவன்னு அடிச்சுக்கிட்டு அழுகுறானுங்க. அதே நேரத்தில் ஆரம்பத்தில் கொஞ்ச நாளைக்கு மக்களுக்கு அந்த இது இருக்குமே. ஸோ என்னெல்லாம் கெடுதல் மக்களுக்கு பண்ணி அவங்க மனசை மாற்ற முடியுங்கிறதெல்லாம் எக்ஸ்பர்ட் இருக்காங்க அவங்க. ஏன்னா அவங்களும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முப்பது வருஷம் அந்த கட்சியை வளர்த்து கிளத்து எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறதுன்னு மற்ற கட்சிகள் ஓரளவுக்கு பண்ணித்தோ அதில் இவங்க எக்ஸ்பர்ட் ஆயிட்டாங்க. எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுங்கிறதுல அத்துப்படியாக இருந்து எதை எதை வச்சு புளியினா மக்கள் எண்ணுவாங்க, புரிஞ்சுப்பாங்க. மக்கள் வந்து பொய்ன்னு தெரியாது அவங்களுக்கு. தெரிகிற போது ஒரு பத்து வருஷம் ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மூணு நாலு டேர்ம் ஆட்சியை சந்தோஷமாக இருந்துடலாம் அப்படி இப்படின்னு பொய் புரட்டெல்லாம் பண்ணி எண்ணி ஒரு மாதிரி வராங்க. ஒரு பத்து வருஷம் ஆச்சுன்னு சொன்னாக்க மக்களுக்கு ஒரு சலிப்பு வரும்ல. அப்போ புத்துணர்ச்சி தரத்துக்காக பல விதமான விஷயங்களை பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பேர் இவங்க ஆட்சியை பற்றிலாம் தப்பாக பேச ஆரம்பித்த உடனே ஐயோ இவனுங்கெல்லாம் உண்மையை வெளியே சொல்கிறாங்களே நிறைய விஷயத்தைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் கமுக்கமாக தீர்த்து கட்ட ஆரம்பித்தாங்க. அதே நேரத்தில் அவங்கள பிடித்து உள்ளே போட்டு கேஸ் விசாரணைக்கே வராமல் வருஷக்கணக்கில் ஜெயிலில் அடைச்சி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அரசல் புரசலாக வெளியில் வர எதிர்கட்சிகள் போராடி கீராடி பார்த்து எப்படியாவது இந்த ஆட்சியை மாற்றணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மாற்றுறதுக்கு பகீரத பிரயத்தனம் பண்ணாலும் இவனுங்க பொய்யில எப்படியோ திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு இருக்கானுங்க.
இப்போ நம்ம பார்த்திபன் அட்லாண்டாவில் கை நிறைய காசோட சந்தோஷமாக இருக்கான், சிங்கிளாக தான் இருக்கான். அண்ட் அட்லாண்டா லைஃப் அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. அரசியல் மாதிரி கேள்விக்குறிகள் அது இதெல்லாம் இல்லாமல் பிரைட் ஹாப்பி லைஃப். ஸோ ஒன்று டிசைட் பண்ணிடுறான், இந்த கல்யாண கார்த்தியில் வேணாம், சிங்கிளாகவே ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னுட்டு சிங்கிளாக இருக்கான். பட் கொஞ்சம் நல்ல ட்ரிங்க் எங்கெல்லாம் பண்ணுறான். அண்டு அவனுக்கு பழிவாங்கும் படலம் இப்போ ஆரம்பிச்சிருச்சு மறுபடி. ஏன்னா because எல்லா வசதிகளும் வந்தாச்சு வாழ்க்கையில், அவனுக்கு சௌரியமாக இருக்கான், நல்லா இருக்கான். ஸோ அங்கே நமக்கு முன்னுக்கு வரா விடாமல் தடுத்தவங்க பல பேருக்கு பழி வாங்கணுங்கிற எண்ணமும் வேற சிலவும் நினச்சிக்கிட்டு இருக்கான். அதை எப்படி நெறிப்படுத்துவது, அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இவனுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்த ஒருத்தனை பற்றி ஒரு ஆர்டிக்கிள். ஏன்னா because அவன் ஏற்கனவே அரசியல் இருந்தனால நல்லா பேசுறது எழுதுறதெல்லாம் இருக்கிறதுனால வேற ஒரு ஃபேக் நேமில் அவன் செய்த தில்லு முல்லுகள் அது இதெல்லாம் பற்றி ஒரு ஆர்டிக்கல் எழுதி அந்த கட்சிக்கு எதிராக இருக்கிற பத்திரிகைக்கு அனுப்புகிறான். அது பளிச்சுன்னு பிரசுரம் ஆயிடுது. ஸோ அவங்க இவன் எழுதினதை வச்சு டிடெக்டிவ் வேலையெல்லாம் செய்து பூந்துக்கு பார்க்குற போது இவன் சொல்றதெல்லாம் உண்மைன்னு, ஏன்னா அவன் கூடவே இருந்தவன் தானே. ஸோ அதெல்லாத்தையும் புட்டு புட்டு வெளியில் வைக்க அந்த ஆள் இப்போ கட்சியில் ஓரளவுக்கு ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கான். பதறி போய் இது யாரப்பா சொன்னதுன்னு பார்த்து தேடுதுன்னு தேடுறாங்க, ஆள் யாருன்னு தெரியல. அப்படியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஐடி விங்களை சொல்லி இது யாருன்னு கண்டுபிடின்னு இந்த மாதிரி ஒரு மூணு நாலு பேரை ஓரளவுக்கு முன்னுக்கு வந்து அங்கே மந்திரியாக இருக்கான், இல்லைனாக்க எம்பியாக இருக்கான், எம்எல்ஏ இருக்கான், இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் பற்றி இவனுக்கு தெரிந்த பல உண்மைகளை போட்டு உடைச்சிடுறான். அன்னைக்கு நடந்தது இது, இவன்லாம் இன்னைக்கு பொசிஷனில் இருக்கான்ல சொல்ல பல பேரோட குட்டு அம்பலமாகி புட்டு புட்டு வச்சிடுறாங்க பத்திரிகைகள் அண்டு யூடியூப் யூடியூப் எல்லாம் அவங்க சந்தி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப அசிங்கப்பட்டு என்னடா இது, எவனோ ஒருத்தன் கங்கணம் கட்டி இதெல்லாம் பண்ணுறானே வைக்கிறானேன்ட்டு அவனை பிடிச்சே ஆகணும், எங்கே இருக்கான் அவன், அவனை விடக்கூடாது. ஏன்னா because சாதாரணமாக சும்மா அந்த கட்சியை பற்றி தப்பாக சொன்னவங்களே பிடிச்சி உள்ள தள்ளி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வச்சு வெளியே விடுறதில்ல. இவன் இவ்வளோ தூரம் துல்லியமாக பல விஷயங்களை சொல்கிறான், ராஸ்கல் யாருவன்னு. கடைசியில் அடேடே இவன் தானா நம்ம பார்த்திபன், புடுறாவன் அப்படிங்கிறாங்க. இங்கே இல்லை சார், அவன் அமெரிக்காவில் இருக்கான் சார், வேற ஃபேக் நேமில் எல்லாத்தையும் எழுதி எழுதி தள்ளுறான் அப்படின்ன உடனே எங்கே அடிச்சா அவனுக்கு வலிக்கும்னு நமக்கு தெரியாதா அப்படின்னு அவங்க குடும்பத்தில் இருக்கிற அண்ணங்க ரெண்டு பேரும் வயசான காலத்தில் இருக்காங்க பாவம். அவங்க மேலே ஃபேக்காக ஒரு கேஸை போட்டு கஞ்சா வச்சிருந்தான், இதை வச்சிருந்தான், அதை வச்சிருந்தான்னு சொல்லி பிடிச்சி உள்ளே போட்டு, உன் தம்பி அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்தான்னா உனக்கு விடுதலை, அப்படிங்கிறான். அதே மாதிரி தங்கச்சி குடும்பத்தில் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் ஒருத்தன், இன்னொரு தங்கியோட ஹஸ்பண்டு, இவங்களையும் பிடிச்சி வேற ஏதோ கேஸில் மணி லாண்ட்ரிங் அந்த லாண்ட்ரிங் அது இதுன்னு எதையோ பண்ணி பாவது நாலு ஆம்பளைங்களையும் பிடிச்சி உள்ளே போட குடும்பமே பாவம் கதற கதறன்னு கதறுது. பட் அவங்க அந்த அரசியல் கட்சி சொல்லிட்டாங்க, அன்லஸ் அன்டில் பார்த்திபன் இங்கே வந்தால் ஒழிய உங்களுக்கு விமோசனம் கிடையாது. அவன் ஃபேக் நேமில் எங்களை பற்றியெல்லாம் பல விஷயங்களை போட்டு கொடுத்து நிலமா பண்ணிக்கின்னு எங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிட்டான். ஸோ இப்போ பார்த்திபன் குடும்பமே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியல. வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் கதறாங்க. அப்போதான் நம்ம பார்த்திபன் அவனுடைய பார்ல உட்காந்துக்கிட்டு, ஏண்டா ரெண்டு அண்ணங்க ரெண்டு தங்கச்சிங்க எனக்கு வர வேண்டிய சொத்துல பத்து பைசா கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, அப்பா சொன்னார் அது இதுன்னு கதை கதை விட்டுட்டு என்னை ஏமாத்துனீங்க, நானே நொந்து போய் அரசியல்லாம் விட்டு அமெரிக்கா போறேங்கிற போது எங்களுக்கு அப்பவே தெரியும் நாசமா போவேன்னு சொன்னியே, அப்போ சொல்ல நான் உங்களெல்லாம் விடவே மாட்டேன் விடவே மாட்டேன், பழி வாங்கியே தீருவேன்னு சொன்னேனே, எனக்கு அந்த அரசியல்வாதிகளை பழி வாங்குறது கூட அவசியம் இல்லை, சொந்த பிளட்டு குடும்பத்தில் இருந்த நீங்களே என்னை ஏமாத்துறீங்களே, அதுதான் என் மனசுல கொதிச்சுக்கிட்டு கிடந்தது. ஸோ உங்களை பழி வாங்கணும்னா என்ன வழின்னு யோசித்தேன். இவனுங்களை வச்சு உங்க அத்தனை பேரையும் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணேன். இப்போ நான் போட்ட திட்டம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகி போச்சு. ரிவெஞ்ச் படலம் நல்லபடியாக முடிஞ்சது அப்படின்னு சந்தோஷமா ஒரு ரெண்டு மூணு ட்ரிங்கை சாப்பிட்டு இருந்தா அவன் இன்னொரு ட்ரிங்கை ஊற்றிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பக்கோடா வேர்க்கடலை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படின்னு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இதுதான் பார்த்திபனின் பழி வாங்கும் படலம். அவ்வளவுதான், வேற என்ன, கதை முற்றும். அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் Atlanta Ganesh.